முக்கியமான நோக்கம் இந்த வருடத்துக்கான UCMAS national காம்படிஷன்ஸை நடத்துவதற்கு. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி சுகததாச உள்ளரங்கிலே நடைபெற உள்ள இலங்கை ரீதியான UCMAS மனக்கணித போட்டிகளுக்காக நாங்கள் இந்த சிறப்பு நிகழ்ச்சிகளை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். இந்த UCMAS மனக்கணித வகுப்புகளானது 1993ஆம் ஆண்டு மலேசியாவிலே ப்ரொஃபஸர் டாக்டர் டீனோ வொங்கினால் ஆரம்பிக்கப்பட்டது. இன்று 84 நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளில் இந்த வகுப்புகள் நடைபெறுகின்றன. UCMAS வகுப்புகள் 3 மில்லியனுக்கு மேற்பட்ட மாணவர்கள் தற்பொழுது கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அந்தந்த நாடுகளிலே ஒரு மனக்கணித போட்டி ஒழுங்கமைக்கப்படும். அந்த வகையிலே இந்த ஆண்டு இலங்கையிலே இந்த போட்டி ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டு BMICH நாங்கள் இந்த போட்டிகளை நடத்தியிருந்தோம். இந்த ஆண்டு சுகததாச உள்ளரங்கு நிகழ்வில் நடக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த போட்டிகளிலே கூடுதலான மாணவர்களை பங்கு பெற்ற வைக்க விரும்புகின்றோம். கடந்த ஆண்டு 1350 மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த ஆண்டு 2000க்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த போட்டிகளிலே பங்கு பெற்றுகின்றார்கள். இந்த போட்டிகளிலே சிறப்பாக செயலாற்றும் மாணவர்கள் சர்வதேச போட்டிகளிலும் பங்கு பெற்றும் சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. கடந்த ஆண்டு UCMAS சர்வதேச போட்டி மலேசியாவில் இடம்பெற்றது. இந்த ஆண்டு சர்வதேச போட்டி இந்தியாவிலே நியூ டெல்லியிலே டிசம்பரில் இடம்பெறும். இந்த போட்டிகள் முடிவுற்ற பின்னர் இந்த போட்டிகளிலே சிறப்பாக பங்கு பெற்றி வென்ற மாணவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். இந்த போட்டிகளிலே 80க்கு மேற்பட்ட நாடுகளில் சேர்ந்த மாணவர்கள் பங்கு பெற்றுவார்கள். கடந்த ஆண்டு இலங்கை மாணவன் ஒருவன் சர்வதேச போட்டியில் சாம்பியனாக வந்திருந்தார். இந்த ஆண்டு மேலும் அதிக மாணவர்கள் சாம்பியன் மட்டுமல்லாது மேலும் அதிக இடங்களை பிடிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த ஆண்டு பல ஆண்டுகளுக்கு பின்னர் எமது மாணவர்கள் ஒரு சர்வதேச போட்டியில் பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த ஆண்டு அவர்களுக்கு கூடுதலான அனுபவம் இருக்கும். இந்த அனுபவத்தை பாவித்து அவர்கள் சிறப்பாக செயலாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. இந்த UCMAS பாடத்திட்டமானது மலேசியாவில் ஆரம்பிக்கப்பட்டாலும் பல நாடுகளில் உள்ள பேராசிரியர்களின் முயற்சியினால் உருவாக்கப்பட்ட ஒரு பாடத்திட்டத்திற்கு அமைய கற்பிக்கப்படுகின்றது. பல வெளிநாட்டில் இருந்த பேராசிரியர்கள்.